கல்ல கல்லம்.
நீங்கள் நாங்கள் பால்வாடிக்கு போகிறீங்க, எங்கே இருக்கீங்களா? பால்வாடியா கரெக்டாக சொல்கிறீங்களா நீங்கள்? சார் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். ஒரு வட்டம் வந்துட்டு அடுத்தடுத்து அப்படி தானே வரும். முதல்ல வர்றது அப்படி இப்படி பார்க்கலாம், வந்துட்டு அப்புறம் ஒவ்வொரு வட்டமாக ஆமாம். முதல்ல அந்த பிள்ளைய அந்த சொல்லி கொடுத்து அன்புச்செல்வன் கோரிக்கை ஏற்று.
என்ன நீ அடிக்கலாம்னே, நீ நான் எடுத்து என்ன செய்யறது? இல்லை ரொம்ப எல்லாமே சொதப்பலாகுது.
வந்துட்டு இப்படி போயிடும். காரியாபட்டி திருச்சியில் போகும்போது இந்த வழியாக போய் போய் திருப்பி வர மாதிரி.
உள்ள வந்துட்டு
காலேஜ் யார் படிக்கிறாங்க?
நீங்கள் பைக் எடுத்து வந்துடுறீங்களாம்மா?
வண்டியில் யாரா?
ஏற சொல்லிடுறோம் பிள்ளைகளோட வாங்க.
ஆ போலாண்ணே.
ரெண்டு பெண்கள் படிக்கிறாங்க. நார்மலாக போகிறோம். காலைங்க எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க? இந்த பக்கம் போகிற பஸ்ஸு அங்கே கீழே வர மாதிரி இப்படி வர மாதிரி திருச்செந்தூர் வர பஸ் தான் இருக்காங்க.
இங்க இருங்க, இங்க இருங்கடா. அதான் சொன்னேன். ரெண்டு பெண்கள் படிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு பெண்கள் படிக்கிறாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க? இந்த பக்கம் போகிற பஸ்ஸு அங்கே கீழே வர மாதிரி இப்படி வர மாதிரி திருச்செந்தூர் வர பஸ் தான் இருக்காங்க.
கொஞ்சம் தள்ளி கூட வண்டி பின்னாடி போகுது.
இங்க இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, எல்லாம் சிரிங்க. ரெடி, த்ரீ டூ ஒன், சிரிங்கடா. எல்லாம் சாப்பிடல யாரும்?
இங்க இங்க பாரு, இங்க பாரு, போட்டோ இங்க பாரு.
அஞ்சு ரூபா அந்த பள்ளத்தை மூடி வச்சியாடா? சரி, அஞ்சு ரூபா எழுது.
வெட்டியில் பக்கத்தில் இருக்கிற ஆத்திகுளத்தில் தான் இருக்கேன். இப்போ வந்து நான் பேப்பதுப்பட்டியில் ஏழாம் படிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இது இங்கே நாங்கள் நட் நாங்கள் டெய்லியும் நடந்து வர மாதிரி இருந்துச்சு. இப்போ அமைச்சர் அன்னைக்கு வந்தார். அன்னைக்கு வந்த அன்னைக்கு சார் எங்கள் ஊரில் பஸ் வசதி இல்லை அப்படின்னு கேட்டேன். கேட்கும்போது சரின்ட்டு சரி அப்படியே விட்டு சரி விடுவோம் அப்படின்னு விட்டாங்க. அப்படியே இப்போ முன்னெல்லாம் நாங்கள் நடந்து வரவே தேவையில்லை. இப்போ நாங்கள் நல்லா தான் ஜாலியாக இருக்குது. எங்களுக்கு பண்ணி கொடுத்த அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் வந்து சக்தி காளியம்மாள். நான் வந்து ஆத்திகுளம் ஊரில் இருக்கேன். நான் படிக்கிற ஸ்கூல் வந்து ஸ்டாப்புக்கு போய் அப்புறம் பஸ் ஏறி போகணும். வெயில் காலத்துனா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால எங்கள் ஸ்கூலுக்கு வந்து அமைச்சர் ஐயா அமைச்சர் வந்தாங்க. அவங்ககிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சோம், எங்களுக்கு பஸ் வேணும், நடந்து போக முடியல அப்படின்னு கோரிக்கை வச்சோம். அவங்க வந்து இன்றைக்கி துவக்கி வச்சுட்டு போனாங்க. அதனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அதனால அமை சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.